வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மூணு கட்டு முருங்கை இலை நூறுரூவா வாங்கலாமா? பாருங்கள், முருங்கை இலை கிடைக்கிறது. நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது, இன்னும் கொஞ்சம் வளரணும், வளர்ந்தால் தான் எடுக்க முடியும். சரி, முருங்கையில் போய் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கருவேப்பிலை போய் வாங்கிட்டு வரணும், கருவேப்பிலையும் அது வாங்கிட்டு வரணும். போயிட்டு தம்பி குளிப்பாட்டு கருவேப்பிலை ஒரு ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்தால் போதும். கட கட கடன்னு காலி ஆகிடுது. அம்மா அப்பா என்னத்த பாட்டு பாடுறது? எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டில், என் தாய் அவளை போல் யார் இந்த ஊரில் தியாகி, யாரு தியாகி யாரும் இல்லை போடா, தாயின் காலை வணங்கி கும்பிட்டு. சூரே, அந்த தலைகாணி எடுத்து நான் மேலே வச்சிட்டேன், குதிரை பொம்மை மாட்டி வச்சிட்டேன். இன்னும் என்ன வந்து வராமல் இருக்கேன்? டயர்டாக இருக்கேன். ஏன் டயர்டாக சொல்லிட்டேன்? ஏன் டயர்டாக சொல்லிட்டேன்?
ஒன்று
இல்லை, என்ன டயர்ட் நான் சொல்லிட்டேன்?
ஒன்று
வயசாக வயசாக டயர்ட் ஆகிடும்.
ஏய் ஒன்று டூ தாத்தா டூ டூ two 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 two
நீ நீ கூட தான் தாத்தா, நான் தாத்தா. சரி, எனக்கு வயசாகிடுச்சு, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது.
two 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 ஜிம்பு பாப்பு டூ
உனக்கு எத்தனை வயசு ஆகுது? எத்தனை வயசு ஆகுது? எத்தனை வயசு ஆகுது? உனக்கு எத்தனை வயசு ஆகுது? எத்தனை வயசு ஆகுது? போச்சுடா, மறந்து போச்சுடா. சரி, ஐயோ என்னமோ சொல்ல வந்தேன் மறந்துட்டேனே, என்னமோ சொல்ல வந்தேன்.
ஜிம்பு பாப்பு ஜிம்பு பாப்பு
ஐயோ ஐயோ, இன்னும் மேவரிக்கு என்னென்னு கூடுவான். என்ன என்ன
ஆ
மறந்துட்டேன். சரி, நைட்டெல்லாம் டிவி பார்க்கறது,
ஜிம்பு பாப்பு
பொழுதன்னைக்கு உக்காந்துருக்கிறது.
ஜிம்பு பாப்பு
என்ன வாழ்க்கை வாழ்கிற? என்ன வாழ்க்கை என்ன வாழ்க்கை வாழ்கிற? என்ன வாழ்க்கை நீ வாழ்கிற?
ராஜா வாழ்க்கை.
நேற்று ராஜ வாழ்க்கை வாழ்கிற ஒரு அடிமை சிக்கிட்டான்னு சொன்னால் அந்த அடிமை பேர் என்னது?
ஜிம்பு பாப்பு ஜிம்பு பாப்பு
பேர் என்ன? சரி போ, பாத்ரூம் போ. ஜி பும்பா போ, நீ பாத்ரூம் போ, பல் வழக்கு போ. ரொம்ப நேரம் பல் வளர்றதுக்கு. Good morning,
குணமன்.
good morning, good morning. என்ன ஒரு ஜாலிங்க. இன்னமும் அந்த ரமண மகரிஷி மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க, கீழே ஒரு கையை வச்சுன்னு. போன ஜென்மத்தில் இவன் சித்தரா இருந்திருப்பாரோ, இந்த ஜென்ம ஏன் மனுஷனடா நீ எல்லாம் கிட்ட வரக்கூடாதுன்றிய. சரி சரி போ, தண்ணி வைக்கிட்டா? என்னோட தண்ணி வைக்கிட்டா? ஆ சரி.
ம்.